மனம் திரும்புதலுக்கான பிரசங்கத்தை இந்த யோவான் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்பொழுது அன்றைக்கு அந்த வசனத்தை கேட்டு ஒரு மனம் திரும்புதலின் ஆவியை கிடைத்த ஒருவரும் கேட்குறாங்க, நாங்கள் அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் இருக்கிற தேவனுடைய மனிதர்கள் பாவத்தை குறித்தும் நியாய நீதியை குறித்தும் நித்திய நியாய விதியை குறித்தும் அது பயங்கரமாக பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது நாம் நாம் இருக்கிற வண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சுபாவங்களுக்கு மாற்றங்கள் நாம் வருத்துகிறதில்லை. ஆனால் அந்த புதியதாக இந்த வசனத்தை கேட்கிற ஒரு ஆள், ஒரு அடுத்த ஒரு பின்ன தேவனை ஆராதிக்கிற இதை கேட்கும் பொழுது அப்படி ஒரு நரகாக்கினி உண்டு, அப்போ நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி வசனத்தை கேட்டு தங்களுடைய வாழ்க்கைகளையே மாற்றி மாற்றி நல்லவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்மளுக்கு மனசு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற நல்ல கனி கொடுக்காவிட்டால் நாம் ஒரு நாள் அக்கினியிலே போவோம் என்று சொல்லி யோவான் இந்த இடத்திலே.